ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. அப்போ தான் வீடியோவில் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வயலில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ உழவோட்ட வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சோளம் விதைச்சிருக்குது. சோளம் தெரியுதா? வாங்க, எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருது, எப்படி இருக்குது, எவ்வளோ மைலேஜ், அதாவது எவ்வளோ ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, டைம் வச்சுட்டு ஆர்பிஎம்மும் வச்சாச்சு. அதாவது வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இண்டிகேட்டர் வேறு எரியுது. ஆர்பிஎம் வைக்கலாம் வாங்க. ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா 1600 ஆர்பிஎம். 1600 ஆர்பிஎம் வச்சு லோ தேர்டு நார்மல் பிடி நண்பா. கிளச்சி போட்டுக்கலாம். நல்லா காடு வந்து பார்த்தீங்கன்னா ஈரமாக தான் நண்பா இருக்குது. ஏன் 1600 ஆர்பிஎம் வைக்கிறோம்னா அப்போ தான் 1500ல் வந்து நிற்கணும் நண்பா. ஒரு ஆர்பிஎம் ட்ராப்பு, ஒரு ஆர்பிஎத்துக்கு மேலே ட்ராப் ஆக விட்டோம்னா வண்டி இன்ஜினில் வந்து ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூளையெல்லாம் பிரேக் அடிக்காத இடத்துல போகணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ட்ராப் ஆகாது. இந்த மூளையில் பார்த்தீங்கன்னா பிரேக் அடிக்கலை. இந்த மாதிரி சின்ன காட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நண்பா லோ கியரில் வந்து போடலாம். அதே மாதிரி ரொட்டேட்டர் தூக்கையிலன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூக்காதீங்க. அதாவது இந்த ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும். காடு வந்து லென்த்தாக இருக்குது அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா லோ கியரில் போட்டுக்கலாம். இல்லைன்னா மீடியம் ஃபஸ்ட்டில் போட்டுக்கலாம் நண்பா. ஏன்னா ரிவர்ஸ் எடுக்க முடியாது, டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு சிக்கல்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு லெவருமே பாருங்கள் ஃபுல்லாக கீழே இறக்கி தான் இருக்குது. கத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 20 மணி நேரம் 30 மணி நேரம் ஓடுனா மாத்திர கண்டிஷன். அதாவது கீ ஓட்டை கடைசி ஓட்டையில் போட்டிருக்குது நண்பா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறது பூராமே மக்காசோளம் அடித்தோம். வெய்ய காலம் அப்படியே என்ன சொல்கிறதுனா ஃபுல்லாகவே மடமடன்னு தான் அடிக்கும். அதனால கத்தி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தேயும். அதே மாதிரி ரொட்டேட்டர் கத்தி வந்து என்ன கத்தி பிராண்டை யூஸ் பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இங்கே பாருங்க. அதே மாதிரி நண்பா ரொட்டேட்டர் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு பிடிங்க. அதாவதுனா ஓட்டில் காட்டில் பாதி டயர் முன்னாடி வர அளவுக்கு பிடிச்சிங்கன்னா தான் அந்த தாரையில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு நிற்கும். ஏன்னா சைடு கத்தி சென்டர் கத்தியை விட சைடு கத்தி தரும். அதுவும் டயர் தாரையில் வர்றது சீக்கிரமாக தேயும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்லு இருக்கிற புல்லையும் பார்த்தீங்கன்னா வெட்டிடும்னு வச்சுக்கோங்களேன்.
பெருசாக உழவு சொல்கிற அளவுக்குலாம் ஃபினிஷிங் வரல நண்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா மண் ஈரமாக இருக்கிறது குரண குரணையாக குரண குரணையாக வருது. மம்முட்டிக்கு தான் மண் வரும்னு வச்சுக்கோங்களேன். மற்ற காடாக இருந்தால் போட்டுடலாம். மற்ற காடுனா it means ஒரு செம்மண் இந்த மாதிரி. இது இது வந்து பார்த்தீங்கன்னா மண் ஈரமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக போச்சுன்னா கண்டிப்பாக கத்தி பூரா மண் பிடிச்சிக்கும். கத்தி பூரா மண் பிடிச்சாதான் உங்களுக்கே தெரியுமே, இந்த மாடல்லன்னு இல்லை, இப்போ வர எந்த மாடல்லையுமே கத்தியில் மண் பிடிச்சதுன்னா சடீர்னு உதறி விடவே முடியாது, இறங்கி குத்தி விடணும். அது பெரும் சிக்கல், இறங்கி குத்தி விட்றதெல்லாம் ஆகாத காரியம் நண்பா. நம்ம பொழுதுனிக்கு ஓட்டிக்கிட்டு வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகிருப்போம். இதை எவன் போய் குத்திக்கிட்டு விட்டு உக்காடுறது சொல்லுங்கள். அதனால வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்ட்லாம் போட மாட்டேன் ஈரக்காட்டுக்கு பெருசாக. ஆர்பிஎம் பாருங்க, அந்த ஒரே ஒரு ஆர்பிஎம் தான் ட்ராப் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆயில் சர்வீஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணுறப்பன்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கேன் நண்பா. எதையுமே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு, மெயினாக பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கலப்பை தூக்குற ஹைட்ராலிக் ஃபில்டரை மாற்ற சொல்லிடுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு கடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மாதிரி இருக்கும். இருங்க ஒரே ஒரு நிமிஷம் காட்டுறேன். இங்கே காணாமே, இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஒட்டி மண் ஒட்டி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கலப்பை தூக்கையிலையோ இறக்கையிலையோ பார்த்தீங்கன்னா அதில் ஏர் போகும் உள்ளுக்கார. அப்போ வந்து புழுதி காடுலாம் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டருக்கு ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா மண் போகும் நண்பா, கண்டிப்பாக மண் போகும். அதனால நீங்கள் வந்து அந்த ஃபில்ட்ரு வந்து மாற்றிட்டிங்கன்னா ஹைட்ராலிக் ஃபில்டரை இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணையில் உங்களுக்கு ஹைட்ராலிக் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாத நல்லா ஓடும். அதே மாதிரி ரொட்டேட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெட்டு தனியாக போட்டுக்குங்க. ஊக்கு பெட்டில் தனியாக தெரியுதுங்களா? தனியாக ஊக்கு பெட்டு போட்டுக்குங்க. ஏன் ஊக்கு பெட்டு போட சொல்கிறேன்னா நண்பா, சென்சிங்கில் போட்டிங்கன்னா இப்போ வந்து இது பாருங்க, ரொட்டேட்டர் வந்து ஸ்மூத்தாக ஓடுது ஈரக்காடுங்கிறதுனால. அதே வரக்காடாக இருந்தது கட்டிக்காடாக இருந்ததுன்னா மட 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 மடன்னு அடிக்கும். அப்போ வந்து அந்த சென்சிங் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா போயிடும். அப்போ நீங்கள் வந்து கலப்பையில் வந்து என்னதான் சென்சிங் போட்டு வேலை செஞ்சீங்கனாலுமே வேலையே செய்யாது நண்பா. அதுக்காக தான் சொல்கிறது. முடிஞ்ச அளவுக்கு பெட்டு வந்து புதுசாக போட்டுக்குங்க.
அதனால தான் பார்த்தீங்கன்னா சென்சிங் பாயிண்ட்டுக்கு வந்து ரொட்டேட்டர் யாருமே போட மாட்டாங்க. சென்சிங் பாயிண்ட் வேலை வச்சதுன்னா நம்ம ஏகப்பட்ட பிரச்சனை நண்பா. சீட்டை கழட்டி அதை கழட்டி இதை கழட்டி வேலை சின்னதாக இருக்கும். ஒரு புஷ்ஷு மாதிரி தான் மாட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கழட்டி மாட்டுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் மாற்றுற மாதிரி இருக்கும். வண்டி பட்டையில் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் மாற்றிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உழவு ஓட்டியிருந்தோம், ரெண்டு உழவாவே ஓட்டியாச்சு நண்பா. எல்லாம் புல்லு ஈரத்துக்கு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு பின்னாடியே போடுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு உழவாவே ஓட்டியாச்சு. மேலே பாருங்கள், ஒரு பில்லு கூட இல்லை காட்டுக்குள்ளே. உழவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. ஓகே ஸ்குவாட், பாய். அவ்வளோதான் நண்பா. இந்த வயல் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டியாச்சு. இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதே மாதிரி நம்ம சேனல் மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணியிருங்க நண்பா. இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே 6 மணி சாயந்தரம் 6 டு 7:30க்குள்ளே வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். இப்படி ஓட்டுறது, அதாவது இங்க பாருங்க, மூலையில் போய் சல்லுன்னு திருப்பினா அந்த மண்ணு தூக்கி விடும்ல, அந்த மாதிரி ஓட்டுறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வண்டி சாஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி திருப்பிலன்னு பார்த்தீங்கன்னா சலக்குன்னு அந்த ஆளை சொல்லிட்டு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயத்தில் திருப்புறதில்ல. ஓகே ஸ்குவாட், பாய். என்னோட படித்ததெல்லாம் பந்து விளையாடுது. என் நிலமைய பாருங்க. கடைசி வரலுமே இப்படி சொலட்டுறதும் நாலு வீலுமாவே பொழப்பு போயிருமோ. இங்கே பாருங்க, ஒரே ஜோராக விளையாடுறானுங்க இப்போ.